ஈரோட்டிலிருந்து ஒரு பேருந்து சென்னைக்கு போயிட்டு இருந்தது. பஸ்ஸில் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. டிரைவர் என்ன செய்கிறாருன்னா, சைடில் அந்த கியர் பாக்ஸ் கம்பி இருக்கும். அந்த கம்பியை ஆட்டி ஆட்டி முதல் கீரு, ரெண்டாவது கீரு, மூணாவது கீரு, நாலாவது கீரு, அஞ்சாவது கீருன்னு ஆட்டி ஒவ்வொரு கீராக மாற்றி வண்டியோட வேகத்தை அதிகரிக்கிறார், குறைக்கிறார். இது இயல்பு. அதை ஓட்டுநர் சீட்டுக்கு பின்னாடியே ஒருத்தர் உட்காந்துருந்தார். அதை கவனிச்சுட்டே வர்றார். ஈரோட்டிலேருந்து சேலம் போகுது பஸ்ஸு. அவர் அதை டிரைவர் செய்கிறத பார்த்துட்டே வர்றார். உடனே சேலம் போய் பஸ்ஸு ஒரு டீ கடையில் நிறுத்துகிறாங்க. ஏன்னா சென்னை போக வேண்டிய பஸ்ஸு, அதனால் கொஞ்ச நேரம் எல்லாத்துக்கும் ஓய்வு. அப்போ நடத்துனர் சொல்கிறாரு, பஸ் ஒரு பத்து நிமிஷம் நிற்கும், இல்லை டீ சாப்பிட்றவங்க போய் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னா எல்லாம் டீ சாப்பிட்ற போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் வந்து மறுபடியும் பஸ் எடுக்கலான்னு பார்த்து டிரைவர் என்ன செய்கிற, சீட்டில் உட்காந்து பார்த்து சைடில் அந்த கியர் பாக்ஸ் கம்பியை பார்த்தா கம்பியே காணோம். இன்னும் அவருக்கு அதிர்ச்சியாக போச்சு. எங்கேயா கம்பி, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு டிரைவரும் கண்டக்டரும் எல்லாம் தொலைவி பார்த்தா இந்த பேருந்து ஓட்டுநருடைய பின்னாடி சீட்டில் உட்காந்துருந்தார் இல்லைங்களா, ஓட்டுநர் சீட்டுக்கு பின்னாடி அவர் சொன்னார், ஐயா நானும் ஈரோட்டிலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டே வர்றேன், நீங்களும் இந்த சைடில் இந்த கம்பியை கழட்டுறதுக்கு என்னென்னமோ பாடுபட்டீங்க, முன்னாடி ஆட்டினீங்க பின்னாடி ஆட்டினீங்க, ஆனால் உங்களால் கழட்டவே முடியல. ஒரு கையில் ஸ்டியரிங்கை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் இந்த கம்பியை கழட்ட படாத பாடுபட்டீங்க. அதனால் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக அதை நான் கழட்டி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டோன்னே டிரைவரும் கண்டக்டரும் அப்படியே அதிர்ச்சியில் ஆடி போயிட்டாங்க. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, கல்லாதான் ஒட்பம் கள்ளிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கல்லாதான் அப்படின்னா படிக்காதவன் மட்டும் கிடையாது. காலேஜுக்கு போய் பள்ளிக்கூடம் போய் படிக்காதவன் மட்டும் கல்லாதவன் கிடையாது. ஒரு வேலையை பற்றி அறியாதவர்கள் கல்லாதவர்கள். அப்போது அந்த படிக்காதவர்கள், கல்லாதவர்கள், ஒரு வேலையை பற்றி தெரியாதவர்கள். இப்போ நான் கண் கம்ப்யூட்டர் எனக்கு தெரியலன்னா நான் கம்ப்யூட்டரை பொறுத்தவரையிலும் கல்லாதவன் தான். அப்போது அந்த கல்லாதான் ஒட்பம், படிக்காதவருடைய அறிவு, ஒட்பம்னா அறிவு, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை அதை பற்றி தெரிந்தவர்கள் மதிக்க மாட்டார்கள். ஏன்னா அதை பொறுத்து தெரிந்தவர்கள், அதை பொறுத்தவர்கள் அவன் அறிவுடைய அல்ல. அப்போது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை பற்றி நம்ம செயலில் இறங்கணும். இதை தான் வள்ளுவர் சொல்கிறாரு, கல்லாதான் ஒட்பம் கள்ளிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார்.